ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 7 சிவபெருமான் விஷம் பருகி பிரபஞ்சத்தை காப்பாற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் 13. உபரி அதஸ்ச ஆத்மனி கோத்ர நேத்ரயோ பரேண தே பராவிஷதா சமேதிதா மமந்தூரபிம் தரசா மதோகடா மகாத்ரினா க்ஷோபித நக்ரசக்கரம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். உபரி மேலேயும், அதச்ச மற்றும் கீழேயும், ஆத்மனி அசுரர்களுக்குள்ளும் தேவர்களுக்குள்ளும், கோத்திர நேத்ரயா மலைக்குள்ளும் கயிறாக உபயோகிக்கப்பட்ட வாசுகிக்குள்ளும், பரேன பரமபுருஷ பகவான், தே அவர்கள், பிராவிசதா அவர்களுக்குள் புகுந்து, சமேதிதா போதுமான அளவிற்கு கிளர்ச்சியடையச் செய்து, மமந்து கடைந்தனர், அப்திம் பாற்கடலை, தரசா பெரும் பலத்துடன், மத உக்கடா மதம் பிடித்தவாறு, மகாத்ரினா பிரம்மாண்டமான மந்தார மலையால், க்ஷோபித கிளர்ச்சியடைந்தன, நக்ரச்சக்கரம் நீரிலுள்ள முதலைகள் அனைத்தும். டிரான்ஸ்லேஷன். தேவர்களும் அசுரர்களும் பகவானால் உற்சாகமூட்டப்பட்டவர்களாக அமிர்தத்துக்காக ஏறக்குறைய மதம் பிடித்தவர்களைப் போல கடுமையாக உழைத்தனர். பகவான் மலையின் மேற்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் இருந்தார். மேலும் பகவான் தேவர்களுக்குள்ளும் அசுரர்களுக்குள்ளும் வாசுகிக்குள்ளும் மற்றும் மலைக்குள்ளும் புகுந்தார். தேவ அசுரர்களின் வலிமையின் காரணத்தால் நீரிலுள்ள முதலைகள் அனைத்தும் மிகவும் கிளர்ச்சியடையும் அளவிற்கு பாற்கடல் மிகவும் சக்தி வாய்ந்த முறையில் கலக்கப்பட்டது. ஆனாலும் கடலை கடையும் வேலை இவ்வாறு தொடர்ந்து நடைபெற்றது. பதம் 14. அஹீந்திர சாஹஸ்ர கடோர துர்முக ஸ்வாசாக்னி தூமாகத வர்ச்சசோ அசுராக பௌலோம காலேய பலி இல்வலாதய தவாக்னி தக்தா சரளா இவா பவன். Word by word meaning. Ahindra Vasuki பாம்பு, பாம்பு அரசனின் சாகஸ்ர ஆயிரக்கணக்கில், கடோர மிக மிக கடினமான, திருக் எல்லா திசைகளிலும், முக வாயால், சுவாச சுவாசம், அக்னி வெளியேறும் நெருப்பு, தூம புகை, ஆகித பாதிக்கப்பட்டு, வர்ச்சச கதிர்களால், அசுர அசுரர்கள், பௌலோம பௌலோமன், காலேய காலேயன், பலி பலி, இல்வல இல்வலன், ஆதய முதலான, தவாக்னி ஒரு காட்டுத்தீயால், தக்தா எரிக்கப்பட்ட, சரளா சரள மரங்கள், இவ போல, அபவன் அவர்கள் அனைவரும் ஆயினர். டிரான்ஸ்லேஷன். வாசுகி என்னும் பாம்பிற்கு ஆயிரக்கணக்கான கண்களும் வாய்களும் இருந்தது. அது சுவாசிக்கும் போது அதன் வாய்களிலிருந்து புகையும் தீச்சுடர்களும் வெளிப்பட்டது. இது பௌலோமன், காலேயன், பலி மற்றும் இல்வலன் முதலான அசுரர்களை பாதிப்படையச் செய்தது. இவ்வாறாக ஒரு காட்டுத்தீயினால் எரிக்கப்பட்ட சரள மரங்களைப் போல காணப்பட்ட அசுரர்கள் படிப்படியாக சக்தியற்றவர்களாக ஆனார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 7 சிவபெருமான் விஷம் பருகி பிரபஞ்சத்தை காப்பாற்றுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் 13, 14 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.